Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வீட்டுல ராமர் பட்டாபிஷேக படத்தை இந்த இடத்துல வைத்து வழிபட்டால் பண கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியானது பெருகுமாம். முதல்ல இந்த படத்தை வீட்டுல வைக்கலாமா, வைக்க கூடாதா, எந்த இடத்துல வைக்க வேண்டும் இப்படின்ற சந்தேகத்திற்கு தெளிவான ஒரு பதிவாதான் இந்த பதிவானது இருக்க போகுது. Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராமர் பட்டாபிஷேக புகைப்படம் ஒரு வெற்றியின் குறியீடு, குடும்ப ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டு. ராமபிரான் எப்பொழுது தனித்து இருந்ததில்லை. குறைந்தபட்சம் சீதை லக்ஷ்மணருடன் இணைந்தே இருப்பார். பட்டாபிஷேக படத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவரும் அந்த படத்துல குழுவாக இருப்பதை நம்ம பார்த்திருப்போம். இந்த பட்டாபிஷேக ராமர் படத்தை நம்ம பூஜை அறையில வைத்து பூஜை செய்து வந்தால் நம் குடும்பத்தில் ஒற்றுமையானது அதிகரிக்கும், வெற்றிகள் தேடி வரும் என்பது நம்பிக்கை. அறத்தை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதாரம் செய்தார். ராம அவதாரம் பரிபூரண அவதாரம் ஆகும். ஏகபத்தினி விரதனாகவும் அவதார புருஷனாகவும் வாழ்ந்து காட்டிய ராமர் ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என உலகிற்கு வாழ்ந்து காட்டியவர். சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்ற ராவணனை வானர சேனை உதவியுடன் அனுமன் துணையோடு இலங்கை சென்று வதம் செய்து வெற்றி பெற்றார் ராமன். இது ஒரு கூட்டு முயற்சி. ராமர் மட்டுமே வெற்றியை வைத்துக் கொள்ளவில்லை. தம்பிகள், மனைவி, அனுமன் ஆகிய அனைவருக்குமே வெற்றியை பங்கிட்டு கொடுத்தார். அதை உணர்த்தும் விதமாகத்தான் இன்றைக்கும் ராமர் தனது தம்பிகள், மனைவி, அனுமன் ஆகியோருடன் இணைந்து இருக்கக்கூடிய படத்தை வைத்து பூஜை செய்வது மரபாகவே இருக்கின்றது. ராமர் வனவாசம் சென்ற பிறகு அவரது காலணிகளை வைத்து ஆட்சி செய்த பரதனின் தியாகம் சிறப்புக்கு உரியது. ராமர் வந்து தன்னை மீட்டுச் செல்வார் என்று காத்திருந்த சீதையின் காத்திருப்பு உண்மையானது. அண்ணன் ராமனுடன் வனவாசம் சென்று இரவும் பகலும் உறங்காமல் காவல் காத்த லக்ஷ்மணரின் தியாகம் யாராலும் ஈடு செய்ய முடியாதது.
எனவே ராமரை வணங்கினால் குடும்பத்துல ஒற்றுமையானது அதிகரிக்கும், சகோதர பாசம் அதிகரிக்கும், கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மேலோங்கும், வெற்றிகள் தேடி வரும் என்பது நிச்சயம். பூஜை அறையில ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படம் அல்லது விக்கிரகத்துடன் ராமாயண புத்தகத்தையும் வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஸ்ரீராம நவமி தினத்துல வீடுகள்ல ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்து பூஜை செய்து வடை, பருப்பு, நீர்மோர், பானகம், பாயாசம் நிவேதனம் செய்து வழிபடுவது சிறப்பு. வாஸ்துப்படி நம் வீடும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் இருந்தால் அந்த வீடு செல்வ செழிப்போடு இருப்பதோடு வீட்டில் உள்ளோர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாஸ்து குறைபாடு கொண்ட வீட்டில் இருந்தால் அது வாழ்வில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையை, வாழ்க்கையே நரகமாக இருக்கும். எனவே நம் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடாது எனில் வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்களை சரியான திசையில வைக்க வேண்டும். வீட்டில் ராமர் பட்டாபிஷேக படத்தை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. ஆனால் அந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை வீட்டின் சரியான திசையில சரியான இடத்துல வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் அதன் முழு பலனை நம்மால் பெற முடியும். ராமர் பட்டாபிஷேக படத்தை ராமர், சீதை, லக்ஷ்மணன், அனுமன் ஆகியோர் இருப்பார்கள். இந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டின் சூழல் இனிமையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ராமர் ஒரு நல்ல மகன், கணவன் மற்றும் முன்மாதிரியாக கருதப்படுபவர். இப்படிப்பட்ட ராமரை பற்றிய கதைதான் ராமாயணம். வாஸ்து சாஸ்திரப்படி ராமர் பட்டாபிஷேக படத்தை வைக்கக்கூடிய திசை வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையை பார்த்தவாறு வைப்பது சிறப்பு. இந்த அனைத்து திசைகளுமே நேர்மறை ஆற்றல்களை வரவேற்கக்கூடியது. இப்படிப்பட்ட திசையில் ராமர் பட்டாபிஷேக படத்தை வைப்பதோடு அந்த இடத்தை பிரகாசமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ராமர் பட்டாபிஷேக படத்தை வைக்க சிறந்த இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது படுக்கை அறை, ஹால், படிக்கும் அறை போன்றவை சிறந்தது. இந்த பகுதிகளில் ராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்தால் அது வீட்டில் நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் தனியாக பூஜை அறை இருந்தால் அங்கு வைப்பது இன்னும் நல்லது. அதுவும் அந்த படத்தை மிகவும் உயரத்தில் வைக்காமல் கண்மட்டத்தில் வைக்க வேண்டும்.
ராமர் பட்டாபிஷேக படத்தை உயர்தரமான பொருட்களால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். கோல்டு நிறங்களோ அல்லது வெண்கல நிறங்களால் ஆன ராமர் பட்டாபிஷேக படத்தை வைப்பது நல்லது. இப்படி நல்ல தரமான பொருட்களால் ஆன ராமர் பட்டாபிஷேக படத்தை வைப்பது நல்ல தோற்றத்தை தருவதோடு நல்ல பலனை வாரி வழங்கும். ராமர் பட்டாபிஷேக படத்தை வீட்டுடைய ஹால்ல வைத்தால் அது வசீகரமான தோற்றத்தை கொடுப்பதோடு வீட்டில் உள்ளோருடைய இணக்கத்தை அதிகரிக்கும். மேலும் வீட்டின் சூழலையும் மேம்படுத்தும். முக்கியமாக வீட்டில் இருப்போருக்கு ஒருவித மன அமைதியை கொடுக்கும். படுக்கை அறையில ராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்தால் அது ஒரு தெய்வீக பாதுகாப்பு மற்றும் மனதில் அன்பை அதிகரிக்கும். தம்பதிகளுடைய படுக்கை அறையில் வைக்க ஏற்ற ஒரு படமாக இந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை நாம் சொல்லலாம். ஒரு சில வீடுகள்ல சுவாமி படங்களை படுக்கை அறையில வைக்க மாட்டார்கள். அப்படி மனதுல நினைப்பவர்கள் இந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை பூஜை அறையில ராமாயண புத்தகத்தோடு வைத்து வழிபட்டால் நிச்சயம் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதோடு ஒற்றுமையானது மேலோங்கும். அது மட்டுமல்லாமல் பண பற்றாக்குறை நீங்கி மகிழ்ச்சியானது பெருகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.